அத்தியாயம் எண்பத்து நாலு. Sura Al-Inshiqaq பிளந்து போதல். மக்கீ. வசனங்கள் இருபத்தி ஐந்து.
வசனங்கள் பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து வரை. வல்கமரி இஸஸ்தஸக லதர்கபுன்ன த்வப்கன் அன் த்வப்கின் ஃபமா லஹும் லா யுஃமினூன வஇஸா குரிஅ அலைஹிமுல் குர்ஆனு லா யஸ்ஜுதூன்
பலில்லஸீன கஃபரு யுகஸ்ஸிபூன் வல்லாஹு அஅலமு பிமா யூஊன்
ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅஸாபின் அலீம்.
இல்லல்லஸீன ஆமனு வஅமிலுஸ்ஸாலிஹாத்தி லஹும் அஜ்ருன் கைரு மம்னூன்.
வல்கமரி இஸஸ்தஸக சந்திரன் மீதும் அது பூரணமாகி விட்டபோதும் சத்தியம் செய்கிறேன். லதர்கபுன்ன த்வப்கன் அன் த்வப்கின் ஒரு நிலைமையிலிருந்து மற்றொரு நிலைமைக்கு நிச்சயமாக நீங்கள் படிப்படியாக ஏறி செல்வீர்கள். ஃபமா லஹும் லா யுஃமினூன
ஆகவே இதனை மறுத்துக் கொண்டிருக்கும் அவர்களுக்கு என்ன நேர்ந்தது? அவர்கள் நம்புவதில்லை.
வஇஸா குரிஅ அலைஹிமுல் குர்ஆனு லா யஸ்ஜுதூன்.
மேலும் அவர்களுக்கு இந்த குர்ஆன் ஓதி காண்பிக்கப்பட்டால் அல்லாஹ்விற்கு அவர்கள் சிரம் பணிந்து சுஜூது செய்வதில்லை.
பலில்லஸீன கஃபரு யுகஸ்ஸிபூன்.
அன்றியும் நிராகரிப்போர் இந்த குர்ஆனையே பொய்யாக்குகின்றனர்.
வல்லாஹு அஅலமு பிமா யூஊன்.
இன்னும் அவர்கள் தங்கள் மனங்களில் சேகரித்து மறைத்து வைத்திருப்பவைகளை அல்லாஹ் நன்கறிந்தே இருக்கிறான்.
ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅஸாபின் அலீம்.
ஆகவே நபியே, துன்புறுத்தும் வேதனையைக் கொண்டு அவர்களுக்கு நீர் நன்மாராயங் கூறுவீராக.
இல்லல்லஸீன ஆமனு வஅமிலுஸ்ஸாலிஹாத்தி
லஹும் அஜ்ருன் கைரு மம்னூன். விசுவாசங்கொண்டு நற்கருமங்களும் செய்தார்களே, அத்தகையவர்களைத் தவிர அவர்களுக்கு முடிவுறாத நற்கூலியுண்டு.